ஹாய், அனைவருக்கும் வணக்கம். ஸ்பெஷலி சிங்கிள்ஸ்க்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன். அது திருட்டு சிங்கிளா இருந்தாலும் சரி, மொரட்டு சிங்கிளா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும். என்னன்னா, நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு தேடல் ஒன்று இருந்துட்டே இருக்கும். சில பேருக்கு பணம், சில பேருக்கு புகழ், சில பேருக்கு பேர், அந்த மாதிரி. பட் எல்லாருக்குமே கண்டிப்பா தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா அது என்னன்னா ஒரு அன்புடை நெஞ்சம். என்னடா அது அன்புடை நெஞ்சம் அப்படின்னா என்ன அப்படின்னு யோசிக்கிறீங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்மளோட ஒரு நல்ல துணை. அதாவது அப்கோர்ஸ் பெண்களுக்கு கணவன், ஆண்களுக்கு மனைவி, இந்த மாதிரி ஒரு துணை வந்து கண்டிப்பா எல்லாருக்குமே தேவை. அப்பதான் லைஃப் வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆகும். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அது கிடைக்கிறதுல நிறைய கஷ்டங்கள் இருக்கு. சில பேர் வேணான்னு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு விஷயம் ஒன்று சொல்றேன். என்னன்னா, FeTNA 2025 இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த அன்புடை நெஞ்சம் அப்படின்ற ஒரு இணை அமர்வு ஒன்று நடக்குது. ஸோ எல்லாரும் அங்க வாங்க. உங்களுக்கு மேபி உங்களுக்கு லைஃபோட பார்ட்னர் வந்து நிச்சயமா அங்க கிடைக்கலாம். அந்த கூட்டத்துல இருக்கலாம், தேங்காய் பண்ணுவாங்க கியூல நிக்கலாம், இல்ல அங்க கண்டிப்பா வந்திருக்கலாம். ஸோ வந்து அங்க வாங்க, நிச்சயமா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும். ஏன்னா லைஃப் வந்து அப்பதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ இதை கண்டிப்பா எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க. FeTNA 2025 அன்புடை நெஞ்சம் அப்படின்ற ஒரு இணை அமர்வு நடக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வருஷம் என்னையும் கூப்பிட்டாங்க. கலந்து பொண்ணு தேடல, அப்கோர்ஸ் கல்யாணம் ஆகி குழந்தைல இருக்கு, ஒரு கெஸ்டா கூப்பிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த வருஷம் வர முடியல. பட் கண்டிப்பா நெக்ஸ்ட் இயர் FeTNA 2026 வந்து நான் கண்டிப்பா கலந்துக்கிறேன். இந்த வருஷம் கிடைக்காதவங்க அந்த வருஷம் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். பட் அப்கோர்ஸ் இந்த வருஷமே உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள். வந்து இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much. Love you all.